இதான் இப்படி தெரியுது. Very good, very nice, super.
ம்.
த்ரில்லிங்காக இருக்கா? அந்த கம்பி போய் பிடிச்சிக்கலாமா நம்ம அந்த கம்பியை? Hi, hello, super, very nice, very nice, super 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 super.
பின்னாடி போங்க. பின்னாடி போனால் தான் தெரியும்.
கம்பியை நடந்து போய் பிடிக்கணுமே. வந்துட்டோமா? மறுபடியும் கீழே போகணும்.
ம்.
இரு, இப்போ போய் நான் கீழே பிடிச்சிக்கிறேன். இப்போ பிடிச்சி நின்றுக்கிறேன்.
ம். ம்.
Very nice, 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 super. Hi, hello, வாங்க Appatha Anbudan சேனலுக்கு. அப்பத்தாவுக்கு இது என்னது, அப்பத்தாவுக்கு ஃபிஃப்டியா செவன்ட்டி ஃபைவ் தெரியல. அந்த பில்டிங்க்கு மேலே போயிட்டு லிஃப்டில் ஒரு த்ரில்லிங். நம்ம ஸ்டெடியாக இருக்கோமா, நம்ம பிபி இல்லாமல் இருக்கோமா, சுகர் இல்லாமல் இருக்கோமா, நம்ம மெடிக்கல் லைனில் செக்கப் மாதிரி, நமக்கு medical checkup மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குல்ல. அற்புதமான ஒரு தருணம். நம்ம எப்பவுமே என்ன பண்ணணும், அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழை பொறுத்தல்கள் நம்ம வந்து சாரி கேட்டே இருக்கணும் கடவுள்கிட்ட. அற்புதமாக இருக்கு. இப்போ ஒரு பாட்டு சொல்லுவா. முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முத்தி குருவித்து குருவர என போதும் முக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முக்கு தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு வட்ட பகல் வட்ட திகிரி இரவாக பத்தற்கிரதத்தை தடவிய பச்சை புயல் மெச்சத்த ஒரு பட்சத்தோடு ரட்சியை தருவது ஒரு நாளே. திக்கிட்டே ஒத்த பரிபர மூடிட்டியா? நித்தித்தே ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பயிர விதி கொட்க நடிக்க கழுதொடு கழுதாட திக்கு பரியாட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு சித்திர பௌரிக்கு திரிகட என போதும் கொத்து பறை கொட்ட கிழமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி பிடி முக்கு பிடி முதுகூகை பொட்டு பொற்புற்றனர் புட்டு பலியிட்டு புலகிரி துத்து பட ஒத்து பரவல பெருமாளே பெருமாளே அருள்வாயே.
கால் மணி நேரத்தில் போயிடணும் போயிடலாம்.
அந்த கம்பிகிட்ட போகுமா? அந்த கண்ணாடிகிட்ட வெளியே தெரியுமா?
கார் பார்க்கிங் டைம் ஆயிடுச்சு. ரெண்டே முக்காலுக்கு போகணும்.
சரி வா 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 வா.